தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Thulam Rasi Palan பிப்ரவரி 28, 2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பல புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சில முக்கியமான விஷயங்களை நுணுக்கமாக கற்றுக்கொள்வீர்கள். உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிதல் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வேலை தொடர்பாக வெளியூர் பயண வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த வெற்றியை பெறக்கூடிய நாள் என்பதால் மனதில் உற்சாகம் நிரம்பியிருக்கும். 1. நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் எதிர்பார்க்காத சில தகவல்களை அறியலாம். தொழில்நுட்பம், புதிய வாய்ப்புகள், முதலீடு போன்ற விஷயங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு தேவையான தகவல்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். 2. உறவினர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். குடும்ப உறவுகளில் இருந்த சில மனக்கசப்புகள் நீங்கும். பழைய கருத்து வேறுபாடுகள் குறைந்து உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் புரிதல் மற்றும் பொறுமை உறவுகளை மீண்டும் உறுதியாக கட்டமைக்க உதவும். 3. புதிய வாகனங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கலாம். சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சியில் இறங்கலாம். வாகனம் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களை ஆராயுங்கள். ஏற்கனவே வாகன உரிமையாளராக இருந்தால் அதனை மேம்படுத்தும் யோசனை உருவாகலாம். 4. தொழில் முன்னேற்றம் காணலாம். வெளியூர் பயணங்கள் அல்லது தொழில் வளர்ச்சி தொடர்பாக சில முக்கியமான சந்திப்புகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில முன்னேற்றங்கள் காணலாம். புதிய காப்புத்துறைகள், வியாபார ஒப்பந்தங்கள் போன்றவை கிடைக்கும். 5. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். இன்று மற்றவர்களைப் பற்றி விமர்சிப்பதை தவிர்ப்பது நல்லது. பேச்சில் கவனமாக இருங்கள், ஏனெனில் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறலாம். உங்கள் சொற்கள் நுட்பமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தேவையற்ற கருத்துக்களை பகிர வேண்டாம். 6. குடும்பத்தில் சுபகாரிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், பொதுமனை புகு விழா, குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்களுடன் மகிழ்ச்சி மிகுந்த சூழ்நிலை காணப்படும். இது உங்கள் குடும்ப உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும். 7. வெற்றி நிறைந்த நாள். இன்று நீங்கள் எதையும் முயற்சி செய்தால் வெற்றியாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். புதிய ஒப்பந்தங்கள், தொழில் வளர்ச்சி, உத்தியோக உயர்வு போன்றவை உங்கள் வழியில் வரலாம். தன்னம்பிக்கை குன்றாமல் செயல்படுங்கள். வெற்றி உங்களதுதான். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
நட்சத்திர பலன்கள். சித்திரை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் குறையும். சுவாதி, தொழிலில் அனுபவம் மேம்படும். விசாகம், புதிய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. புதிய தகவல்களை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளுங்கள். உறவினர்களுடன் நல்ல தொடர்பை பேணுங்கள். வாகனம் வாங்கும் யோசனைகளை ஆராயுங்கள். தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பேச்சில் கவனமாக இருங்கள். தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வாகனம் வாங்கும் முன்பு முழுமையாக ஆய்வு செய்யாமல் முடிவு செய்ய வேண்டாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். முக்கியமான விஷயங்களை செயல்படுத்துவதில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். தொழில் மற்றும் பணியில் மந்தமான செயல்பாட்டை தவிர்க்கவும்.